ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் வேலை பார்க்குற வெளிநாட்டவர்களுக்கு புதிய விசா விதிகள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த புதிய விசா விதிகள் மூலமாக வெளிநாட்டவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிது, சுற்றுலாத்துறை எப்படி வளருதுன்றதை பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான விதி, இந்த விதி யாருக்கெல்லாம் பயன்படுது, ஆன்லைனில் எப்படிலாம் விண்ணப்பிக்கலாம், பயணிக்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ பார்க்க போகிறோம். முன்னாடிலாம் குவைத்தில் வேலை பார்க்குறவங்க அவருடைய குடும்பத்தை குவைத்துக்கு கூட்டு வரணும்னு நினச்சாங்கன்னா குறிப்பிட்ட சம்பளம் வாங்கணுன்ற விதி இருந்துச்சு. இப்போ வந்து அந்த விதியை நீக்கிட்டாங்க. குறைந்த சம்பளம் வாங்குறவங்க தங்களுடைய குடும்பத்தை விசா மூலமாக வரவழைச்சிக்கலாம். குவைத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க வெளிநாட்டவர்களுக்கு இந்த சலுகை இருக்குது. குவைத் சுற்றுலாத்துறைக்கு இது ஒரு பெரிய வரம். எதனால் வரம்னு சொல்கிறாங்கன்னா, பலர் தங்களோட குடும்பத்தினரை வரவழைச்சு குவைத்தில் சுற்றுலா செய்ய தொடங்கிட்டாங்க. இதனால ஹோட்டல், டாக்ஸி, உணவகங்கள் எல்லாமே கலகலப்பாக இருக்குது. ஜிசிசி நாட்களில் வேலை பார்த்து குடியேற்றம் ஆனவர்கள் இப்போ விசா ஆன் அரைவல் மூலம் குவைத் வரலாம். விமானத்திலிருந்து இறங்கிய உடனே டூரிஸ்ட் விசா கிடைக்கும். அந்த டூரிஸ்ட் விசா தொண்ணூறு நாட்கள் வரை செல்லுபடியாகும். விசிட் குவைத் எனும் இணையதளம் மூலம் இ விசா விண்ணப்பிக்கலாம். இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தா, பாஸ்போர்ட் நகல், பாஸ்போர்ட் புகைப்படம், வேலை அனுமதி, ரெசிடென்சி பெர்மிட் குறைஞ்சது ஆறு மாதம் செல்லுபடியாக இருக்கணும். இதனால் வெளிநாட்டவர்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. சுற்றுலா பயணிகளும் குடும்ப வருகைகளும் அதிகரிக்கிறதுனால ஹோட்டல்கள் எல்லாம் பிஸியாக இருக்காங்க. பயணிக்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உங்கள் பாஸ்போர்ட் வேலிடிட்டி குறைஞ்சது ஆறு மாதம் இருக்கணும். விசா வகை சரியாக தேர்வு பண்ணுங்க. அதிகாரப்பூர்வமான வெப்சைட்டில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். இந்த நியூஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். குவைத் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.